வணக்கம் அம்மா, நாங்கள் tamilcnn செய்தி பிரிவிலிருந்து தொடர்பினை ஏற்படுத்தியுள்ளோம். நேற்றைய தினம் தாய்லாந்தில் 180 பேர் வரையிலான இலங்கை தமிழர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக அறிகிறோம். உண்மையில் அங்கே என்ன நடந்தது நேற்று, அதை பற்றி கொஞ்சம் விளக்கமாக கூற முடியுமா?
நேற்று காலமை விடிய அப்புறம் 5 மணி இருக்கும். எங்களோட இடத்துக்கு பக்கத்துல 2-3 இடத்துல ராணுவமும் எமிக்ரேஷன் சொல்றாங்களா அவங்களும் வந்து, மற்றது அதோட வெள்ளைக்காரரும் வந்ததாம். வந்து எங்களை ஜூன்ல பதிஞ்சு எங்களோட நாள்ல இருக்கையில பதிஞ்சு வந்து இங்க இருந்த சின்ன பிள்ளைகள் குடும்பக்காரர் தான் முழுக்க எல்லாரும் வந்து இருட்டோட நித்திர பாயாலே வந்து எல்லாரையும் கைது போயிட்டாங்க. என்ன இதுன்னு சொல்லாம முழுக்க அந்த விசா உள்ளபடி எல்லாம் எங்களை விட்டுட்டு விசா இல்லாதாக்கள் எல்லாரையும் கொண்டு போயிட்டாங்க.
நேற்றைய தேடுதல் நடவடிக்கையின் போது உங்களையும் கைது செய்யவில்லையா? உங்களின் நிலை பற்றியும் கூறுங்கள்.
இல்ல எங்களுக்கு இருக்கு, நாங்கள் ஜீவன்ல பதிஞ்சிருக்கிறோம். இப்ப நாங்கள் வந்து 3 வருஷம் ஆச்சு இங்க வந்து.
ஓகே.
நாங்கள் ஃபேமிலியாக 2 பிள்ளையும் புருஷன் நானும் இருக்கிறோம். எங்களுக்கு ஜீவன் நெச்ச பண்ணி நாங்க இருக்கிறோம் இங்கதான்.
கைது செய்யப்பட்டவர்கள் புலிகள் இயக்க சந்தேக நபர்கள் என்று தாய்லாந்து அரசு அதிகாரிகளால் கூறப்பட்டதாக ஆங்கில இணையதளங்கள் பலவற்றிலும் செய்தி வெளியாகியுள்ளது. உண்மையில் கைது செய்யப்பட்டவர்கள் விடுதலை புலிகள் தானா? அது பற்றி கூறுங்கள்.
புலிகள் என்று சொல்றதுக்கு இங்க யார் இருக்கிற முழுக்க சின்ன பிள்ளைகளும் எல்லாம் முதலே வந்து ஜீவன்ல பஞ்சிருக்கலாண்டு எங்க நாட்டு பிரச்சனையால வந்தாங்கலாம் இருக்கு. புலிகள் என்று சொல்ல போனா சின்ன பிள்ளைகள் 3-4 வயசு பிள்ளைகள் எஸ்பெட்டிங்காரர் அவை இல்ல புலிகள் அதுல தானே கைது இருக்கிறாங்க.
நேற்றைய கைதை தொடர்ந்து இன்று நிலைமை எப்படி உள்ளது? கைது செய்யப்பட்டு தடுப்பு முகாம்களில் அல்லது தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளவர்கள் உங்களுடன் தொடர்பினை ஏற்படுத்தினார்களா? அது பற்றி கொஞ்சம் விரிவாக சொல்லுங்கள்.
இன்றைக்கு நாங்களும் பார்த்த மாதிரி இதெல்லாம் இருக்கிறோம். என்ன நடக்குமோ இன்னும் பிடிப்பாங்களன்ற ஒரு பதட்டத்துல நாங்கள் நேற்றில இருந்து சாப்பாடும் இல்லை ஒன்றும் இல்லை, அப்படியே ஓடி ஓடி இந்த இடமெல்லாம் அந்த மாறி மாறி திரிஞ்சு இப்ப நாங்க இருக்கிற இடத்துல இருந்து நியாயமான தூரம் தள்ளி போய் ஒரு இடத்துல இருக்கிறோம். இப்ப பயந்து கொண்டு இருக்கிறோம். இப்ப எத்தனை எங்களையும் பிடிப்பாங்களோ தெரியாண்ட பயத்துல இருக்கிறோம். பிடிச்சாக்களும் அங்க வந்து அவங்கள சிறப்பு முகாம் ஒரு இடத்துலயும் ராத்திரி மழை, அந்த மழைக்குள்ளேயும் இருந்து உழுக்கையும் எடுக்கல, அவைக்கு கோட்ஸ்லயும் போடல, சின்ன பிள்ளைகள் நுழம்பு கடைக்குள்ளேயும் மழைக்குள்ளேயும் சரியா அவதிப்படினமா பதட்டமான நிலையெல்லாம் இருந்து கொண்டு இருக்கு. அவையில் வந்து தொடர்பு கொண்டவை ரெண்டு ஒரு குடும்பம் தொடர்பு கொண்டவை என்னென்றா தாங்களை வந்து வச்சிருக்கணுமாம். ஒன்றுமே சொல்ல இல்லையாம். ஜீவனும் ஒரு ஒன்றும் சொல்லாம இருக்குதாம். ஆனா சாப்பாடும் ஏதோ சூப்பும் சோறும் ஏதோ கொடுத்தாங்களாம், சாப்பிட்டு இருக்கலாம். இரவு மழையாம்.
ஓகே.
குழந்தை பிள்ளைய சரியா அவதிப்படுது. நம் வழியால முடியத்தான் கொஞ்சம் வழியா எடுத்துட்டு விட்டுருக்கானா. இன்னும் கோட்ஸுக்கும் பாரம் கொடுக்கல, ஒன்றும் செய்யல, இப்படியே இருக்கிறோம்னு சொல்லி அழுதுகள். பொம்பளைகள் குழந்தைகள் எல்லாம் அழுதுகள் சரியா கஷ்டப்பட்டு.
ஓகே ஓகே ஓகேம்மா, நன்றி தகவலுக்கு.